எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் எங்க பசங்களுக்கு வீட்டுல அம்மா அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி அழிக்க பாக்குது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது மாநில வளர்ச்சிக்கான ஆக்சிஜனை நிறுத்த அந்த சூழலை ஏற்படுத்தியிருக்கு மாநிலங்கள் ஒன்று நின்றாதான் ஒன்றிய அரசு இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க தேர்தல் நெருங்கி வருது பிரதமரும் மக்கள் நினைக்கிறாங்க வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க தேர்தல் முடிஞ்சதோ நிறுத்திடுவாங்க தேர்தல் வருது ஐநூறு ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ நூறு ரூபாய் மட்டும் குறைக்குது அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது இதை விட மக்களை ஏமாற்ற செயல் இருக்க முடியுமா சென்னையில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி தூத்துக்குடியில் வெல்ல வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி இப்ப மட்டும் அடிக்கடி காரணம் தேர்தல் ஓட்டு தான் வராருன்னு மக்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதிய கொள்ளை அடிக்கிற நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி உதவியை கொடுத்திருக்கிறாரு ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை நிறுத்தினால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கல வெள்ள நிவாரணமாக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் தரல மெட்ரோ ரயில் இரண்டாம் பணிகளுக்கு பணம் தரல ஒப்புதலும் அடங்கல வீடுகள் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தருவது யாரு மாநில அரசு தான் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல் ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய சிக்கல் அதை பிரதமர் ஊட்டிக்கிறார் இதைத்தான் நான் அவருக்கு நினைவிட்டு விரும்புகிறேன் இன்னும் கேட்கணும்னா ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்களில் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரி தான் வெறுங்கையால முழம்போடு சொல்லுவாங்கல்ல அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம்போட்டு இருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்துல மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும் இத தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க ஆனா நாங்க உங்களோட இருக்கோம் மக்களான நீங்க எங்களோட இருக்கீங்க மக்களும் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வரும் இதைத்தான் குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய நலனுக்காக நடக்கிற ஆட்சி தான் இது அதனால தான் உங்க குடும்ப விழாவுக்கு வர்ற மாதிரி நீங்க எல்லாம் இங்க உரிமையோடு வந்திருக்கிறீங்க இதே உணவோடு வளமோடும் நலமோடு வாழ்வோம் தமிழ்நாட்டையும் வாழ வைப்போம் இந்தியாவுக்கும் வழிகாட்டியாக நாம் மாறுவோம் நன்றி வணக்கம்